உங்க கையிலேயே அந்த சின்னம்லாம் வச்சிருக்கீங்க. என்ன சின்னம் வச்சிருக்கீங்க? என்ன சின்னம்? அப்ப அதுக்கு தான் ஓட்டு போட போறீங்கன்னா முடிவு பண்ணிட்டீங்க, அதுல எந்த சந்தேகமும் இல்லையே. அப்ப ஓட்டு போடுற அன்னைக்கு நீங்க அங்க போய் தேடிட்டு இருக்க கூடாது. அந்த ஓட்டு மெஷின்ல ஆறாவது இடத்துல ஆறாவது இடத்துல ஆறாவது இடத்துல இந்த பானை சின்னம் இருக்கா?
தெரியும் தெரியும், செல்வி தெரியும்,
ஆறாவது இடத்துல இருக்கிற பானை சின்னத்துல வாக்களித்து நீங்கள் ஒரு மகத்தான வெற்றியை எங்க கொடுக்கணும்ன்ற உங்க பாதம் தொட்டு கேட்டுக்கிறோமா.
செல்வி தெரியும்.
நீங்க ஓட்டு போடும் போது நீங்க இந்த ஓட்டு வந்து சாதாரண ஓட்டு கிடையாது. இதுக்கு முன்ன எத்தனையோ தேர்தலில் ஓட்டு போட்டிருப்பீங்க. ஆனா இந்த தேர்தலில் நீங்க போடுற ஓட்டு இந்தியாவோட தலைவிதியே மாத்த போகுது. இந்தியாவுடைய தலைவிதியை மாத்தணும்னு சொன்னா மோடிய ஆட்சியை விட்டு தூக்கணும். மோடியை அதிகாரத்தை விட்டு அகற்றினால்தான் india உருப்படும், நம்ம தமிழ்நாடு முன்னேறும். ஏன்னா எந்த திட்டத்துக்கும் பணம் கொடுக்க வெறும் பணக்காரனுக்கு மட்டும் ஆட்சி நடத்துகிற ஆள் தான் இந்த மோடி. ஒரு ரூபா ஒரு ரூபா நீங்க பேங்க்ல கடன் வாங்கினா ஒரு நூறு ரூபா தள்ளு குறைக்க சொன்னா குறைக்கிறாங்களா? வட்டியை குறைங்கன்னா குறைக்கிறீங்க. நம்ம கொண்டு போய் நகையை க அடகு வைக்கிறோம். நகையை மூக்க போகும்போது வட்டியில ஒரு நூறு ரூபா குறைங்கன்னா பேங்க்ல குறைப்பானா? ஆனா மோடி பன்னெண்டு லட்சம் கோடி பன்னெண்டு லட்சம் கோடி ரூபாய முதலாளிகளுக்கு தள்ளுபடி பண்ணியிருக்கார். யாருக்கு? பெரிய முதலாளிகளுக்கு இவரே கடனை கொடுக்க வேண்டியது. அப்புறம் நம்ம கவர்மெண்ட் சொத்தெல்லாம் அவனுக்கிட்ட அந்த பணத்தை வாங்கினா அது அவனுக்கு எழுதி கொடுக்க வேண்டியது, அந்த கடனை தள்ளுபடி பண்ணிட வேண்டியது. எப்படி இருக்கு பாருங்க கதை. இப்படி பன்னெண்டு லட்சம் கோடி ரூபாயை தள்ளுபடி செய்த மோடி ஏழை எளிய மக்களுக்கு வெறும் பன்னெண்டு ரூபா கூட வட்டியை கூட குறைக்க மாட்டேன்றார். இன்னைக்கு அவரால் விலைவாசி எல்லாம் ஏறி போச்சு. படித்தவங்களுக்கு வேலை கிடைக்கல. நம்ம பிள்ளைங்க மெட்ராஸில் பெங்களூர்ல போய் எல்லாம் வேலை பார்த்தாங்க, ஏதோ ஒரு கம்பெனியில் வேலை பார்த்தாங்க. இங்கே இருக்கிறவங்க நம்ம விழுப்புரம் மாவட்டத்தில் தான் வெளி மாநிலத்தில் போய் ஏகப்பட்ட பேர் வேலை செய்கிறாங்க. ஆனால் கொரோனா காலத்தில் அதெல்லாம் மூடிட்டான். எல்லாம் திரும்பி வந்தாங்க. திரும்பி வந்தவங்களுக்கு வேலை இருக்கா? இல்லை. இதுக்கு காரணம் யாரு? மோடி. ரெண்டு கோடி பேருக்கு வேலை தர்றேன்னு சொல்லிட்டு இருந்த வேலையும் பிடிங்கிட்டா, அதுதான் மோடி. பதினஞ்சு லட்சம் ரூபா பணம் போடுறேன், எல்லாம் அக்கௌண்ட் ஆரம்பிங்கன்னு சொல்லலாம். நம்ம கிட்ட இருந்த நூறா இரநூறுவா போட்டு அக்கௌண்ட் ஆரம்பிச்சிங்களா இல்லையா? அக்கௌண்ட் ஆரம்பிச்சது என்ன பண்ணாங்க, நீங்க போய் அந்த இரநூறுவா இருக்கும் ஏதோ ஒரு அவசரத்துக்கு போய் அதுல இருந்து ஒரு நூறுரூவா எடுக்கலான்னு பார்த்தா பணமே இல்லைன்றான். ஏன்? மினிமம் பேலன்ஸ் நீங்க வைக்கல, அதனால எடுத்துக்கிட்டோம், பேங்கை எடுத்து வச்சுக்கிறான். ஒரு ரூபாய் ரெண்டு ரூபா இல்லம்மா, இது மாதிரி இருபத்தி ஓராயிரம் கோடி ரூபாய நம்முடைய ஏழை தாய்மார்களுடைய பணத்தை வழிப்பறி பண்ண மாதிரி இன்னைக்கு புடுங்கிக்கிட்ட அரசாங்கம் தான் மோடி அரசாங்கம். இந்த மோடி அரசாங்கம் திரும்ப வரலாமா? மோடி அரசாங்கம் திரும்பி இருந்ததுன்னா நமக்கு ஏதாவது கிடைக்குமா? விவசாயிகளுக்கெல்லாம் அவங்க நிலத்தெல்லாம் புடுங்கிறதுக்கு சட்டம் போட்டிருக்காரு மோடி. இருந்தா அந்த விவசாயிகள் அதுக்கப்புறம் விவசாயம் பண்ண முடியுமா?
அதனாலதான் நம்முடைய முதலமைச்சர் இருபத்தெட்டு கட்சிகளை ஒன்றிணைத்து india கூட்டணி என்ற ஒரு கூட்டணியை உருவாக்கி இன்னைக்கு மோடிய ஆட்சியை விட்டு அகற்றுவோம், அப்போதான் தமிழ்நாடு முன்னேறும் என்று இன்றைக்கு உறுதி எடுத்திருக்கார். நீங்க ஓட்டு போடும் போது சாதாரணமான ஓட்டு இல்ல, மோடி ஆட்சியை அகற்றுகிற ஓட்டு. நீங்க போடுற ஓட்டு மோடி ஆட்சிக்கு வைக்கிற வேட்டு. அது கரெக்டா நீங்க புரிஞ்சுங்க. நீங்க ஆறாவது நம்பர்ல இருக்க அந்த பட்டில பானைக்கு முன்னாக்க அழுத்தும் போது அங்க மோடியோட நாற்காலி அங்க தலைகீழ கவுர போகுது. அத்தகைய ஆற்றல் பெற்ற வாக்குரிமை உங்களுக்கு இருக்கிறது. நீங்க அது ஓட்டு போட்டு இந்திய ஆட்சி வந்ததுன்னா, india கூட்டணி ஆட்சி வந்ததுன்னா அப்ப நீங்க என்ன கிடைக்கும் நமக்கு? ஏற்கனவே போட்ட ஓட்டுக்கு நம்முடைய முதலமைச்சர் பல நலத்திட்டங்களை செய்யறாங்க, நாங்க மறுக்கல. மகளிர் உதவித்தொகை கொடுக்குறாங்க, வருது இல்லம்மா, டான் டான்னு வருதா, ஒன்னாந்து வந்தது அக்கௌண்ட்ல வந்து விழுதுபார். அப்படி விழாதவங்களுக்கு இன்னைக்கு விடுபட்டவங்களுக்கும் இன்னைக்கு மிச்ச பேருக்கும் அதை கொடுப்பதற்கு முதலமைச்சர் கணக்கெடுப்பு பண்ணியிருக்காங்க. அத்தனை பேருக்கும் வரப்போகுது. அது போல இன்னும் பல திட்டங்கள் india கூட்டணி ஆட்சி வந்தால் வரப்போகுது. rahul gandhi சொல்லியிருக்கார் மகாலட்சுமி திட்டம். மகாலட்சுமி திட்டம்னா உங்களுக்கெல்லாம் தாய்மார்கள், தாய்மார்களுடைய வங்கி கணக்கில் வருஷத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் அளிக்கிற திட்டம் தான் மகாலட்சுமி திட்டம். அந்த மகாலட்சுமி திட்டம் என்கிற மகத்தான திட்டத்தை செயல்படுத்துவதாக வாக்குறுதி கொடுத்தார். அது மட்டும் இல்ல, நூறு நாள் வேலை நூத்தி ஐம்பது நாட்களாக உயர்த்தப்படும். அதுக்கு சம்பளம் நானூறு ரூபாயாக உயர்த்தப்படும். கேஸ் விலை நானூறு ரூபா இருந்தது, ஆயிரத்தி இரநூறு ரூபா ஆயிடுச்சு. ஆயிரத்தி இரநூறு ரூபா இருக்கிற கேஸ் விலையை ஐநூறு ரூபாயாக குறைத்து வழங்குகிறோம் என்று சொல்லியிருக்கார் நம்முடைய முதலமைச்சர். அதுபோல விவசாயிகள் வாங்கின கடை, நம்ம பிள்ளைங்க படிக்கிறதுக்காக வாங்கின கடை, எல்லா லோனையும் ரத்து பண்றோம் என்று வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்கள். இந்த திட்டங்கள்லாம் வரணும்னு சொன்னா நீங்க வாக்களிக்க வேண்டிய சின்னம் பானை சின்னம், பானை சின்னம். இங்க இருக்கிறவங்க தெளிவா கையிலே வச்சுட்டீங்க, ஆரம்பிக்கும் போதே சொல்லிட்டீங்க, நாங்க பானை சின்னத்துக்கு தான் ஓட்டு போடுறோம், எந்த தயக்கமும் இல்லை, எந்த சந்தேகமும் இல்லை. நீங்க போட்டா மட்டும் போதாது, வீட்டில் இருக்கவங்க, வேலைக்கு போயிருக்கவங்க எல்லார்ட்டையும் நீங்க சொல்லணும். என்ன சொல்லுவீங்க? பானை சின்னத்துக்கு ஓட்டு போடு. அப்ப அவங்க கேட்பாங்க, பானை சின்னத்துக்கு ஓட்டு போட்டா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்பாங்க. அப்ப நீங்க சொல்லணும், மகாலட்சுமி திட்டத்துல ஒரு லட்சம் ரூபா வரப்போகுது, பானை சின்னத்துக்கு போடு அப்படின்னு எடுத்து சொல்லி அவர்களுடைய வாக்குகளையும் பானை சின்னத்தில் அளிக்க வைத்த ஒரு மகத்தான வெற்றியை நீங்கள் பெற்றுத்தர வேண்டும் என்று உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கிறோம். நமது சின்னம், தாய்மார்களுடைய சின்னம், உங்களுடைய சின்னம், வெற்றியின் சின்னம், நம்முடைய முதலமைச்சர் ஆதரவு பெற்ற சின்னம், நம்முடைய அமைச்சர் அண்ணன் பொன்முடி அவர்கள் ஆதரவு பெற்ற சின்னம், எழுச்சி தமிழர் thirumavalavan ஆதரவு பெற்ற சின்னம், rahul gandhi யின் ஆதரவு பெற்ற சின்னம், வெற்றியின் சின்னம், நூறு நாள் வேலையை நூத்தி ஐம்பது நாட்களாக உயர்த்த போகிற சின்னம், உங்களுக்கு ஆண்டுக்கு ஒரு லட்சம் ரூபாய் மகாலட்சுமி திட்டத்தில் கொண்டு வர போகிற சின்னம். மறந்துடாதீங்க, பானை சின்னம், பானை சின்னம். ஆறாவது இடத்திலே வாக்குப்பதிவு எந்திரத்திலே இருக்கின்ற பானை சின்னத்துக்கு வாக்களித்து ஒரு மகத்தான வெற்றியை தாருங்கள்.